அனைவருக்கும் வணக்கம். அடியேன் அக்கரைப்பட்டி ஜோதிடர் kanakaraj. அன்பர்களே, சென்ற வீடியோவில் தெய்வ ஆகர்ஷண தைலம் சொல்லியிருந்தோம். அடுத்து அபிஜித் நட்சத்திரத்தை பற்றி சொல்வதாக சொல்லியிருந்தோம். அன்பர்களே, ஜோதிட சாஸ்திரப்படி மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரம். அஸ்வினி முதல் ரேவதி வரை இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இருபத்தி எட்டாவது ஒரு நட்சத்திரமும் இருக்கிறது. தனியாக இல்லை, ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்துலேருந்து குறிப்பிட்ட நட்சத்திரம் வர அபிஜித் நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இருபத்தி எட்டாம் நட்சத்திரம் இது ஜோதிடர்களுக்கு மட்டுமே தெரிந்த அல்லது மிக மிக ஆன்மீகத்தில் மூழ்கிய ஆன்மீகர்கள் மட்டுமே தெரிந்த ஒரு ரகசியம். இந்த அபிஜித் லக்ன லக்னத்தை என்னங்கன்னா, அபிஜித் அப்படின்றது வந்து வெற்றின்னு அர்த்தம், அல்லது தோல்வியற்ற, அல்லது நிறைவான, அனைத்தையும் வெல்லக்கூடிய அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு நட்சத்திரம் ஒருத்தருக்கு யோகமாக இருக்கும், இன்னொருத்தருக்கு பகையாக இருக்கும். ஒரு ராசி ஒருத்தருக்கு யோகமாக இருக்கும், ஒருத்தருக்கு பகையாக இருக்கும். அப்போ எல்லாருக்கும் ஒரு நன்மை அளிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இருக்கா, ஒரு ராசி இருக்கா, ஒரு பகுதி இருக்கான்னு பார்த்தா அதுதான் அபிஜித். இப்போ பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் நான் சின்ன வயசில் ஒரு ஆன்மீகவாதிகிட்ட மாணவராக இருந்தேன். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வருஷத்துக்கு ஒருக்க அவங்க சபை சார்பாக ஏழை எளியவர்களை தேர்ந்தெடுத்து ஒரு பதினோரு பேர்த்துக்கோ இருபத்தோரு பேர்த்துக்கோ முப்பத்தோரு பேர்த்துக்கோ திருமணம் செஞ்சு வைப்பாங்க. அவங்க செலவுலேயே ஏழையர்களை தேர்ந்தெடுத்து அவங்களே எல்லா செலவும் ஏற்றுக்குவாங்க. அப்போ அவங்க ஒரு முகூர்த்தம் குறிப்பாங்க, அபிஜித் முகூர்த்தத்தில் திருமணம் அப்படின்றது. ஏன்னு கேட்டப்போ அப்போ தான் சொன்னாங்க, இங்கே இருக்க தம்பதிகளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு ராசி ஒரு லக்னம் இருப்பாங்க. நம்ம எல்லாத்துக்கும் சரி கட்ட முடியாது. சில பேருக்கு சந்திராஷ்டமம் வரும், சில பேர்த்துக்கு ஜென்ம நட்சத்திரம் வரும், ஜென்ம வாரம் வரும், ஆகாத நாட்களாக இருக்கும். அப்போ நம்ம சரி பண்ண முடியாது. அப்போ எல்லாத்துக்கும் நியூட்ராக பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு லக்னம் தான் அபிஜித் லக்னம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் அதை பற்றி நல்லா ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்பொழுது மிக மிக சிறப்பான நாளாக பழைய புராண இதிகாசங்கள்லாம் அதை பற்றி பேசப்பட்டிருக்குது. நம்ம கூட பல சில ஆன்மீகவாதிகள்ட்ட விசாரிக்கும் போது ரொம்ப அற்புதமாக இதை பற்றி சொன்னாங்க. இந்த நேரத்தில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, ஒரு தொழில் தொடங்குறது, மரங்கள் நடுறது, ஒரு புது கட்டிடம் திறக்கிறது, புதுசாக பள்ளிக்கூடம் சேருவது, புது வாகனம் வாங்குவது, ஒரு புது ஒரு கலையை கற்கிறது, நாம் குருவிடம் உபதேசம் பெற்ற மந்திரத்தை முதல் முதல் ஜெபிக்க ஆரம்பிக்கிறது, இப்படி நமது வாழ்க்கைக்கு உயர்வையும் ஏற்றத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய எந்த சம்பவங்களும் செய்வதாக இருந்தால் இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் அபிஜித் கா நட்சத்திரத்தில் செய்கிறது ரொம்ப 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 சிறப்பு. அதில் தொடங்குற காரியம் வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றியை நோக்கி இட்டு செல்லும்.
மணி, மந்திர, ஔஷதம் வாங்க. வாழ்க்கை வெற்றிக்கு இது மூணும் தேவை. மணிங்கிறது காலம், மந்திரங்கிறது நாம் செவிக்கக்கூடிய மந்திரம், ஔஷதங்கிறது இன்ன காரியத்துக்கு இன்ன மூலிகை சாப்பிடு அல்லது இந்த மூலிகையை காப்பு கட்டி கட்டிக்கி அப்படின்றது. அப்போ இது மூணு சேரும்போது தான் எந்த ஒரு காரியத்துக்கும் வெற்றி அளிக்கும். அதன் அடிப்படையில் இந்த அபிஜித் காலம் எப்போ அப்படின்னு பார்க்கும்பொழுது உத்திராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் சுமார் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கும். நாளைக்கு சொல்லப்போனால் ஒரு அறுபது நாளைக்கு இருக்கும். அந்த உத்திராட நட்சத்திரம் முடிய போகிற கடைசி ஐந்து நாளிகை, கடைசி அஞ்சு நாளிகையும் திருவோண நட்சத்திரம் தொடங்கி நான்கு நாளிகை நான்கு வினாடி, கிட்டத்தட்ட ஒம்பது நாளிகை நான்கு வினாடி நேரம் அபிஜித் காலம். இதை மணிக்கணக்கில் சொல்லப்போனால் சுமார் ஒரு மூணு மணி நேரம் முப்பத்தேழு நிமிஷம் மட்டும் தான் அது இருக்கும். இது ஒவ்வொரு மாதமும் வரும். அப்போ இந்த மாதம் எப்போ அபிஜித் முகூர்த்தம் வருதுன்னு முதல் பார்க்கணும். அது ராத்திரி கூட வரும், சில நேரத்துக்கு விடிய காலம் கூட வரும், நடுப்பகல்லையும் வரும். அந்த நேரத்தில் இந்த மாதிரியான சுபகாரியங்கள் செய்ய தொடங்குறது ரொம்ப நல்லது. திரும்பவும் சொல்கிறேன், இது எப்போ வரும்னாக்க உத்திராட நட்சத்திரம் முடியக்கூடிய கடைசி ஐந்து நாளிகையும் திருவோண நட்சத்திரம் தொடங்கி நான்கு நாளிகை நான்கு வினாடி காலம், மொத்தம் ஒம்பது நாளிகை நான்கு வினாடி காலம் இது இருக்கும். மணிக்கணக்கில் மூணு மணி நேரமும் முப்பத்தேழு நிமிஷம் வருது. இந்த நேரத்தில் ஒரு தெய்வத்திட்ட தினமும் செவிக்கக்கூடிய மந்திரத்தை ஆழ்ந்து ஜெபம் செய்தால் நூறு மடங்குக்கு சமம். அந்த நேரத்தில் நாம் ஒரு காரியத்தை பற்றி சிந்திச்சோம்னா இதுவரை நமக்கு புலப்படாததெல்லாம் புலப்படும். ஏன்னு கேட்டிங்கன்னா உத்திராடங்கிறது சூரியனோட அம்சம் பொருந்திய நட்சத்திரம், சிவன். திருவோணங்கிறது சந்திர பகவானுடைய அம்சம் பொருந்திய நட்சத்திரம், சக்தி. இது ரெண்டு சங்கமிக்கிறது எங்கே? மகரம். மகரங்கிறது பா ரங்கநாதர் படுத்திருக்கார் பாருங்க, பள்ளி கொண்ட திருமால், திருமால் பள்ளி கொண்டிருக்காரே பார்க்கடல், அதுதான் அந்த மகர ராசியை குறிக்கும். மகரங்கிறது புனிதமானது, பாவமற்றது. அங்கே வந்து யார் உச்சமாவார்? செவ்வாய் உச்சமாகும். செவ்வாய் யார்? முருகப்பெருமான், தீமைகளை தீக்கும் கடவுள். தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் விடாமுயற்சியும் வெற்றியையும் கொடுத்து வாழ்க்கையில் நிறைவு செய்யக்கூடியவர். சர்வ மங்களத்தை வழங்கக்கூடிய மங்கள பகவான் உச்சம் பெறக்கூடிய ராசி. நீதிமான சனீஸ்வரனுக்கு சொந்த ராசி.
அப்பேற்பட்ட புனிதமான இடத்துல தான் இந்த சங்கமம் நிகழ்கிறது. அதனால் அந்த நேரத்தில் ஒரு காரியத்துக்கு சிந்திச்சோம்னா நம்மளே அறியாமலே ஆள் மனசுலேருந்து நம்ம சித்தத்திலிருந்து தெய்வாதீனமாக நல்ல உபாயங்கள் பிறக்கும், நிறைய மாற்றங்கள் வரும். அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறது ரொம்ப தெளிவை தரும். மந்திரம் சமம் செய்கிறது பல மடங்கு சக்தியை தரும். அந்த நேரத்தில் நாம் செய்யக்கூடிய புண்ணிய காரியங்கள் பல மடங்கு புண்ணியத்தை திருப்பி நம்மிடம் ஈர்த்து வந்து கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் இந்த அபிஜித் காலத்தை நல்லபடியாக பயன்படுத்தி தங்கள் வாழ்க்கையில் முன்னேறி பலனடைய வேண்டும். எல்லாம் வல்ல எம்பெருமானின் திருவருளால் தாங்களும் தாங்களை சார்ந்த அனைவரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சகல சௌபாகியத்துடன் வாழ்ந்திட எம்பெருமானின் திருவடியை பிரார்த்தனை செய்து வாழ்த்துகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஓம் சிவ சிவ ஹரஹர ஓம், ஓம் ஹரஹர சிவ சிவ ஓம், ஓம் சிவம் சிவம் சிவம்.